ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 எழுதக்கூடிய ஆசிரியர்கள் எப்படி தேர்வில் எந்த பாடப்பகுதியை முதல்ல படித்தோம் அப்படின்னா ஈஸியாக பாஸ் ஆகலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எக்ஸாம் ட்ரிக்ஸாக தான் இது அமையும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு தாள் 1 தாள் 2 150 மதிப்பெண்கள் கேட்பாங்க, நமக்கு தெரியும். So Tamil, English, maths, EVS plus psychology. So ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் 30 மதிப்பெண் பேப்பர் 1ல் கேட்பாங்க. அதே மாதிரி பேப்பர் 2ல் Tamil, English, maths plus social science, இல்லைன்னு சாரி மேக்ஸ் ப்ளஸ் சயின்ஸு. அடுத்தது இந்த சப்ஜெக்ட் இல்லை அப்படின்னா சோசியல் சயின்ஸ்லேருந்து 60 மதிப்பெண் கேட்பாங்க. இதோடு சேர்த்து சைக்காலஜி மொத்தம் ஒவ்வொரு பாடப்பகுதியிலும் 30 மதிப்பெண் சொல்லி மொத்தம் 150 மதிப்பெண்கள் கேட்பாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஸோ நமக்கு இப்போ ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பொது பிரிவினர் அப்படின்னா 90 மதிப்பெண் எடுத்தால் தான் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி அடைய முடியும். அடுத்தது எஸ்டி, நீங்கள் எஸ்டியாக இருக்கீங்க அப்படின்னா 60 மதிப்பெண் எடுத்தாவே தேர்ச்சி அடைஞ்சதாக அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இப்போ பொது பிரிவினர் மற்றும் எஸ்டி இந்த பிரிவினரை தவிர மீதி இருக்கக்கூடிய அனைவரும் 82 மதிப்பெண் எடுத்தால் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி அடைஞ்சதாக அர்த்தம். ஸோ இதுதான் உங்களுடைய பாஸ் மார்க்கு. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கேற்றவாறு நம்ம மார்க் எடுத்தால் போதும். அதாவது நம்ம அதிக மதிப்பெண் எடுத்தால் எடுக்கலாம், எடுக்கிறது வேஸ்ட்டு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எக்ஸாமில் தேர்ச்சி பெறணும், அவ்வளோதான். நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம், நம்மளுடைய டேலண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம். ஸோ நம்ம 82 மதிப்பெண் நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டோம் நம்ம கேட்டகரிக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ அந்த மதிப்பெண்ணை எப்படி எடுக்கலாம், எந்த பாடப்பகுதியை படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யோசிச்சுட்டே இருக்கிறத விட 6த்துலேருந்து 10th வரைக்கும் ஃபுல் புக்கையும் நீங்கள் வாங்கிடுங்க. கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முதல்ல வந்து தமிழ் புக்கை சூஸ் பண்ணுங்கள். அதாவது தமிழ் எடுத்துக்கோங்க, அடுத்தது இங்கிலீஷு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோசியல் சயின்ஸு இல்லைன்னா சயின்ஸு. ஸோ இந்த 3 சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் 30 30 மதிப்பெண், மொத்தம் ஓவராலாக 90 மதிப்பெண். இல்லை எனக்கு இங்கிலீஷ் வராது, நான் மேக்ஸ் நல்லா போடுவேன் அப்படின்னா நீங்கள் மேக்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ மொத்தம் நீங்கள் 3 சப்ஜெக்டை சூஸ் பண்ணணும். ஏன்னா சைக்காலஜியில் வந்து நமக்கு எங்கேருந்து எதுலேருந்து கொஸ்டின் வரும் அப்படின்றது ஈஸியாக கெஸ் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக வச்சுக்கோங்க.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து தமிழ், இங்கிலீஷ் இல்லைன்னா சயின்ஸு, இல்லைன்னா Tamil, English, social science. So எனக்கு இங்கிலீஷ் வராது, மேக்ஸ் வரும் அப்படின்னா நீங்கள் மேக்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மொத்தம் வந்து 3 சப்ஜெக்ட்டு. 3 சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் 30 மதிப்பெண், மொத்தம் 90 மதிப்பெண் வந்துருச்சு. ஸோ இந்த 90 மதிப்பெண் நீங்கள் படிக்கும் பொழுது ஒவ்வொரு பாடப்பகுதியிலையும் ஒவ்வொரு பாடத்துலேயும் நீங்கள் 30 மதிப்பெண்ணுக்கு 28 மதிப்பெண் குறைவு இல்லாமல் நீங்கள் எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி படிக்கணும். அப்போ அப்படி படிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணால், தமிழில் யார் எழுதுனது, நூல் ஆசிரியர் பெயர் என்ன, அவருடைய வாழ்க்கை வரலாறு, அடுத்தது வந்து முக்கியமான குறிப்புகள். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பேஸ் பண்ணி படிக்கணும். ஏல ஆரம்பித்து இசட் வரைக்கும் படிக்கணும். ஸோ எந்த பக்கத்தில் எப்படி வேணாலும் கேட்கலாம். ஸோ நீங்கள் படிக்கிற இந்த 3 சப்ஜெக்டை தெளிவாக படிக்கணும். அதே மாதிரி இலக்கண பகுதிகளிலேருந்து அதிகப்படியான வினாக்கள் கேட்பாங்க. ஸோ அது படிச்சுக்கணும். அதே மாதிரி 11th 12th பொறுத்த வரைக்கும் நான் இது வந்து பேப்பர் 2க்கு சொல்கிறேன். 11th 12த்துலேருந்து புக் பேக் கொஸ்டினை நல்லா பாருங்கள். ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்கப்பட்ட டைரக்ட் கொஸ்டினே கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து பேப்பர் 1 அப்படின்னா 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் நல்லா படிச்சுக்கணும். அதே பேப்பர் 2னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும். ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 10 வரைக்கும் A to Z நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும். 11, 12 வந்து நீங்கள் புக் பேக் கொஸ்டின் ஜென்ரலாக, அதாவது ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் எல்லாத்தையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டால் போதும். ஓகேங்களா? படிக்கிறத இந்த 3 சப்ஜெக்டையும் முழுமையாக படிங்க. இப்போ இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் author name, grammar, rhyming word, rhyming scheme. So grammar ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாவே நம்ம ஓவராலாக ஈஸியாக அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டாவே ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அந்த ஐடியா கேட்டவாறு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரீ பிளான் பண்ணுங்கள். ஸோ அது சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது நம்முடைய சேனலில் அடுத்த வாரம் முதல் ஒவ்வொரு வாரமும் 2 பாடப்பகுதிகளை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஹின்ஸ் எடுத்து எப்படிலாம் கேட்பாங்கன்னு சொல்லி ஹின்ஸ் எடுத்து வீடியோவாக மேக் பண்ணி போட போகிறோம். ஸோ அந்த வாரத்துடைய எண்டில் அதற்கான தேர்வுகளும் ஆன்லைனில் வைக்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக தேர்வில் வெற்றி அடையலாம். All the best. Thanks for வாட்சிங். Now thank you to all.